விட்டாங்கண்ணே விட்டாங்கண்ணே.
போட்டு மொத்தம் 18 வண்டிகள் பூஞ்சிட்டு வண்டி பந்தயத்தில் இரண்டாவது சுற்று.
போங்க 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 போங்க.
மொத்தம் 18 18 18 வண்டிகள். முதலாவதாக வந்து கொண்டிருப்பது முதலாவதாக RP Udayakumar Vagaikulam Vairamuthu ஆட்டு வியாபாரி.
அப்படியே போய்க்கோங்க, அப்படியே போய்க்கோங்க.
ரேஸ்பாண்டி 19 சீட்டு மேல வருது தானே? RP Udayakumar Vagaikulam தானே? Right right. ஆமா, இரண்டாவது மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். மொத்தம் 18 வண்டிகள் நடந்து கொண்டிருக்கின்றார். பூஞ்சிட்டு வண்டி பந்தயத்தில் இரண்டாவது பிரிவில் முதலாவதாக RP Udayakumar Vagaikulam ஆட்டு வியாபாரி வைரமுத்து
போங்க போங்க. வண்டி உள்ள அங்கிட்டு ஃபுல்லாக வருது வண்டி.
மேல மருது. இரண்டாவதாக அங்கிட்டு பாருங்க, மகாவேந்தன்
அப்படியே அந்த பக்கம் வைங்க, மாடு பிரிச்சு விட்ருவாங்கண்ணே. இங்கிட்டு வராதீங்க, போது நிப்பாட்டாதீங்க. ஃபுல்லாக வருது வண்டி. பிரிச்சு விட்றாங்க, பிரிச்சு விட்றாங்க, பிரிச்சு விட்றாங்க.
கிருஷ்ணம்மாள் நினைவாக வரதன் வேலவெட்டி குக்கரசன் கோட்டை. மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பது மூன்றாவதாக சண்முகம் கஸ்டம் சாயல்குடி. நான்காவதாக நடந்து கொண்டிருக்கின்றார். நடந்து கொண்டிருக்கின்ற பூஞ்சிட்டு வண்டி பந்தயத்தில் மொத்தம் 18 வண்டி எல்லைக்கு சேர்ந்தே வருது. இங்க பாருங்க, 18 வண்டி எல்லைக்கு சேர்ந்தே வருது. 19 19 முதலாவதாக RP Udhayakumar Vagaikulam ஆட்டியாபாரி வைரமுத்து. இரண்டாவது மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு சண்முகம் கஷ்டம் சாயலுடைய கடுமையான போராட்டத்திற்கு முதலிடத்தை பிடிப்பதற்கு மறவர் கரிசல் குளம் பாண்டியா, மறவர் கரிசல் குளம் ரேஸ் பாண்டியா.
அப்படியே போட்டுனே, அப்படியே போட்டோம், அப்படியே போட்டோம்.
மறவர் கரிசல் பாண்டியா, மறவர் கரிசல் குளம் ரேஸ் பாண்டியா. பாடுவனந்தல் மகாதேவனா, அரிநாரம் செல்வமா?
வைக்காதீங்க வைக்காதீங்க, போங்க, எல்லாம் மொத்தமாக வருது.
அரிநாரம் செல்வமா, மறவர் கரிசல் குளம் லட்சுமணனா? முதலாவது சண்முகம் கஷ்டம் சாயல்குடி வேணாச்சானா வில்வலிங்க தேவர் மறவர் கரிசல் குளம் முதலாவதாக. இரண்டாவதாக
கொஞ்சம் மெதுவாக போங்கண்ணே.
எப்ப
நிப்பாட்டுங்க நிப்பாட்டுங்க நிப்பாட்டுங்க. அப்படியே போங்கண்ணே, எடுங்க எடுங்க. ம் போங்க போங்க.
கடுமையான போராட்டமே, கடுமையா. ஆப்பனூர் ராஜலிங்கமா, ராஜராஜேஸ்வரர் செல்வவல்லி அம்மன் துணை, பாண்டிய நகர் காடர் குடியா. முதமாட அப்பா ஓட்டி வர்றாரு, மூணாவது மாட மகன் ஓட்டி வர்றாரு. நடந்து கொண்டிருக்கின்றார்.
பிரிச்சுடுறாங்கண்ணே, போங்க.
வருகின்ற சாரதி மறவர் கரிசல் குளம் பாண்டி.
ஆர்பி உதயகுமார் வாகைக்குளம் வைரமுத்து ஆண்டியாபாரி மேலமருதூர் ஓட்டி வருகின்ற சாரதி அரிநாயகரம் செல்வார். மூன்றாவதாக ராஜ ராஜேஸ்வரி செண்பகவல்லி அம்மன் துணை பாண்டியன் நகர் காடல்குடி ஓட்டி வருகின்ற சாரதி ஆப்பனூர் ராஜலிங்கம்.
அப்படியே போங்க, அப்படியே போங்க.
நான்காவதாக
போங்க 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 போங்க.
வந்து கொண்டிருப்பது மறவர் கரிசல் குளம் அபுராகுட்டி பூலாங்கால் துணைச்செல்வி அரசரடி லட்சுமண பாண்டியன் மறவர் கரிசல் குளம் ஓட்டி வருகின்ற சாரதி மறவர் கரிசல் குளம் லட்சுமண பாண்டியன். எல்லா மாடும் மொத்தமா கும்பல்ல வருது. பஸ்ல உள்ள வருது. இழுத்து போயிரு, இழுத்து போயிருங்க. போட்டு இழுத்து போட்டு இழுத்து இழுத்து போட்டு இழுத்து போட்டு இழுத்து போட்டு இழுத்து போட்டு.
போட்டுனே போட்டுனே.
முதலாவதாக வெற்றி பெற்றது பவித்ரா மேலமருதூர். இரண்டாவதாக வெற்றி பெற்றது மகாஸ்ரீ பவித்ரா மறவர் கரிசல் குளம். வடிவேல் பூதலபுரம்.
நிப்பாட்டுங்கண்ணே அப்படியே. நான் முன்னாடி போய்க்கோங்க.
போங்கண்ணே, பிரிக்கிறாங்க.
அது பேர் வந்து இந்த கமிட்டி வண்டி தம்பி, அந்த வேண்டி மகேஷ் வெளியில வந்து மாதிரி பேரு கேளுங்க. 3 பேர் பாக்கிங்க.
மெதுவாக போங்கண்ணே.
தலவை குளம் அபுராக்குட்டி கூழாங்கால். இரண்டாவதாக சண்முகம் கஷ்டம் சாயல்குடி ஏனாச்சானா வியூலிங்க தேவர் மறவர் கரிசல் குளம் பறிக்காதே.
அந்த பக்கம் வைங்கண்ணே, பொறுமையாக போங்க.
அண்ணே ஆடிட்டுண்ணே, அந்த பில்லியன் கேட்டு வாங்க,
மெதுவாக போங்கண்ணே, மெதுவாக போங்கண்ணே.
கொஞ்சம் வாங்க, கேட்டு வாங்க. விருச்சம்பட்டி விருச்சம்பட்டி இங்க விருச்சம்பட்டி
அந்த பக்கம் வைங்கண்ணே, அந்த பக்கம் வைங்கண்ணே.
சுஜிதா விருச்சம்பட்டியா?
அப்படியே பொறுமையாக போங்க. தரலண்ணே. ஃபாரின்காரங்க,
ஓட்டாளி வேற ஒரு பேர் ஒரு நோட்ல 3 பேரை கொடுத்தா என்னதான் செய்யறது?
வெளிநாட்டுக்காரங்கண்ணே, வெளிநாட்டுக்காரங்க. அப்படியே போங்கண்ணே, அப்படியே போங்க.
மூணாவது மாட்டுக்கு பின்னாடி வர்ற பைக்கியா அப்படி வர்றியா? மூணாவது மாட்டுக்கு பின்னாடி வர்ற பைக்கு நிப்பாட்டிக்க வராதியா? கமிட்டி பைக்கா இருந்தாலும் வராது. கமிட்டி பைக்கு இங்க வந்துருங்க. மூணாவது மாட்டுக்கு பின்னாடி வர்ற பைக்கு நிப்பாட்டிக்க.
போதுண்ணே, அப்படியே வைங்கண்ணே.
கடுமையான போராட்டம். முதலிடத்தை பிடிப்பதற்கு லட்சுமண பாண்டியன் மறவர் கரிசல் குளம், உதயசெல்வி தரவை குளம், அப்ராக்குட்டி கூழாங்காலா, சண்முகம் கஷ்டம் சாயல்குடி, வேளாச்சாரா வில்வலிங்க தேவர் மறவர் கரிசல் குளமா? அப்பாவா மகனா? கடுமையான போராட்டம். அப்பாவா மகனா? முன்னாடி மகன், பின்னாடி அப்பா. மறிக்காதே.
அப்படியே போங்க, அப்படியே போங்க, அப்படியே போங்க.
வீடியோ எடுத்துட்டு இருக்காங்க ஐயா ஜெயமுருகனையா. எப்பா விருசம்பட்டியாப்பா? மூன்றாவது விருசம்பட்டி சுசிதாவா? மூன்றாவதாக சுசிதா விருசம்பட்டி. நீங்க கொஞ்சம் சும்மா இருங்க, வண்டிக்குள்ள கொஞ்சம் அமைதியா இருங்க. யாரா இருந்தாலும் மாடு விரச்சு ஓட்டிக்க மறிக்க கூடாது. முதலாவதாக லட்சுமண பாண்டியன் மறவர் கரிசல் குலாம், அபராக்குட்டி பூலாங்கால், துரைச்செல்வி அரசரடி. ஓட்டி வருகின்ற சாரதி மறவர் கரிசல் குளம் லட்சுமண பாண்டி. இரண்டாவதாக சண்முகம் கஷ்டம் சாயல்குடி வேளாச்சானா வில்லுலிங்க தேவர் மறவர் கரிசல் குளம்.
அப்படியே போங்க, அப்படியே போங்க, அப்படியே போங்க.
ஓட்டி வருகின்ற சாரதி மறவர் கரிசல் குளம் பாண்டி. முன்னாடி லட்சுமண பாண்டி மகன், பின்னாடி பாண்டி அப்பா. மூன்றாவதாக சுசிதா விருசம்பட்டி. ஓட்டி வருகின்ற சாரதி மறவர் கரிசல் குளம் வில்லியனான்.
போங்க போங்க, அப்படியே போங்க.
மூணு ஓட்டாலுமே மறவர் கரிசல் குளம். முதலாவதாக நடந்து கொண்டிருக்கின்றார் பூஞ்சிட்டு வண்டி பந்தயத்தில் முதலாவதாக முதலாவதாக லட்சுமண பாண்டியன் மறவர் கரிசல் குளம், அபராகுட்டி பூலாங்கல், உதயசெல்வி தரவை குளம். இரண்டாவதாக சண்முகம் கஷ்டம் சாயல்குடி, வேணாச்சானா வில்வலிங்கத்தேவர் மறவர் கரிசல் குளம். நாங்க பார்த்த வரைக்கும் மூன்றாவதாக சுஜிதா விருசம்பட்டி. ரெண்டு வண்டி தனியா, இரண்டு வண்டிகள் தனியாக, இரண்டு வண்டிகள் தனியாக. தற்சமயம் எல்கை நோக்கி முதலாவதாக, எல்கை நோக்கி முதலாவதாக. தம்பி நம்ம புலாங்கல் பாய் மாப்பிள கொஞ்சம் அட்வான்ஸ் வாங்க. எல்கை நோக்கி முதலாவதாக லட்சுமண பாண்டியன் மறவர் கரிசல் குளம், அப்புறாக்குட்டி பூலாங்கால், உதயசெல்வி துறைச்செல்வி தரவை குளம், துறைச்செல்வி அரசரடி. இரண்டாவதாக வண்டியில மறிக்காத, மறிக்க கூடாது, மறிக்க கூடாது, மறிக்க கூடாது. முதலாவதாக லட்சுமண பாண்டியன் மறவர் கரிசல் குளம், அபராகுட்டி போலாங்கால், துறைச்செல்வி அரசரடி. இரண்டாவதாக வேணாசானா வில்வலிங்கத்தேவர் மறவர் கரிசல் குளம், சண்முகம் கஷ்டம் சாயல்குடி.
போங்க போங்க போங்க.
சைட்ல முதலாவதாக வெற்றி பெற்றது லட்சுமண பாண்டியன் மறவர் கரிசல் குளம், அபராகுட்டி பூலாங்கால், துறைச்செல்வி அரசரடி முதலாவதாக வெற்றி பெற்றது. முதமாட்டம் ஓட்டி வந்த சாரதி மறவர் கரிசலம் லட்சுமண பாண்டியன். இரண்டாவதாக வெற்றி பெற்றது வேணாசானா வில்வலிங்கத்தேவர் மறவர் கரிசல் குளம், செல்வம் கஷ்டம் சாயல்குடி. ஓட்டி வந்த சாரதி மறவர் கரிசல் குளம்.
வாங்க வாங்க வாங்க.